சாராய முதலாளிகள் என் சொந்தக்காரன் ஜெகத் ரட்சகனாக இருந்தாலும் மூடு, சசிகலாவா இருந்தாலும் மூடு, நீ கேபி இருந்தாலும் மூடு, எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் குடும்ப உறவுகளை சிதைக்கின்ற இன்னைக்கு குடியால எவ்வளவு பிரச்சனை. மூணு வயசு குழந்தைக்கு என்னங்க தெரியும்? மூணு வயசு குழந்தைய கற்பழிக்கிறான், அஞ்சு வயசு குழந்தைய கற்பழிக்கிறான், எண்பது வயசு பல்லு போன பாட்டியை தூக்கிட்டு போய் காம இச்சைக்கு உள்படுத்துறான். உங்க வேலூர் மாவட்டத்தில் ஒரு கல்லூரி மாணவி தன் காதலனோடு பேசிக் கொண்டிருந்தவனை வடமாநில தொழிலாளர்கள் தூக்கி போய் கற்பழித்து கொன்னான். இவ்வளவு அநியாய அக்கிரமங்கள் நடைபெறுகிறது. இதற்கெல்லாம் தாய் மடியாக இருப்பது மது, போதை, கஞ்சா, வாஸ்து, சாக்லேட்டு, அபினு, ஹெராயினு, கொக்காயினு, இது எல்லாம் தடை செய்யுங்கள் என்று தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு அவர்கள் சின்னத்திலே உதயசூரியன் சின்னத்திலே நின்று வெற்றி பெற்று இந்த நாட்டுடைய முதலமைச்சருக்கும் அமைச்சரிடத்திலும் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் சொடக்கு போட்டு ஒருவன் பேசுகிறான் என்று சொன்னால் அந்த வேல்முருகனாகிய நான் தான் இன்னைக்கு காட்பாடி பகுதிக்கு இங்க வந்திருக்கிறேன்.